ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Mahisha Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே முக்கியமான 3 வகையான பவுடர்ஸ் எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம அதிகமாக கடையில் வாங்கக்கூடிய, அதிகமாக நம்மளோட சமையலில் தினமும் பயன்படுத்தக்கூடிய 3 வகையான பவுடர்ஸ். அதுவும் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல், வண்டு பூச்சி எதுவும் வைக்காமல் எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல செய்ய போவது மிளகுத்தூள் தான். மிளகுத்தூள் நம்மளோட சமையலில் தினமும் பயன்படுத்தக்கூடிய ஒன்று. ஆம்லேட் செய்யும்போது சரி, இல்லை ஏதாவது சூப் செஞ்சோம், நான்வெஜ் செஞ்சோம், எல்லாத்துக்குமே வந்து மிளகுத்தூள் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அந்த மிளகுத்தூளை வீட்டிலையே எப்படி செய்யலாம், அதை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் ரொம்ப நாளைக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பேனை லைட்டான மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். மிளகை வறுத்துட்டிங்கன்னா பச்சை ஸ்மெல் போகி இதாகிடும். அதனால் நீங்கள் லைட்டாக சூடு பண்ணி எடுத்துட்டு அந்த மிளகோட சூடு கம்மியானதும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகுத்தூளை கடையில் போய் வாங்கும்போது அது அந்த அளவுக்கு மணமாகவே இருக்காது. என்ன சேர்ப்பாங்கன்னே தெரியலை. ஆனால் வீட்டில் நான் இப்போ செஞ்சுருக்கேன், அவ்வளோ மணமாக இருக்குது. செய்யும் போதே அந்த அளவுக்கு நெடி வந்து மூக்கு கேவுது, அந்த அளவுக்கு நல்ல வாசனை. அந்த மிளகுத்தூளை ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு அப்படியே பாக்ஸில் பட்டிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கொஞ்ச நாள்லையே பூச்சி வண்டு வச்சிடும். ஆனால் இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் அதை நல்லா காய வச்சு சூடெல்லாம் போனதும் நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல், பூச்சி வண்டு எதுவுமே வைக்காமல் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காட்டன் துணி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க பழைய வேஷ்டி ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா உங்களுக்கு கடையில் கூட கிடைக்கிது இதுக்குன்னே துணி. கண்டிப்பாக நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தூள். ஏலக்காய் தூள் வந்து வீட்டில் கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் இருக்கும். மோஸ்ட்லி வந்து கடையில் தான் டப்பா கொடுத்து காசு கொடுத்து ஒரு சின்ன டப்பா வாங்குவோம். ஆனால் இதை வீட்டிலேயே ஈஸியாக செய்யலாம். ஃபஸ்ட்டு ஏலக்காயை நல்லா வெயிலில் போட்டு காய வச்சு எடுத்துருக்கேன். அந்த அளவுக்கு சும்மா கைட்டு பிச்சாலே அப்படியே விதையெல்லாம் வந்துடும். அந்த அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துட்டேன். உங்களுக்கு வெயிலில் போட முடியலை, அந்தளவுக்கு மாடியிலலாம் போக முடியலை அப்படிங்கிறவங்க நீங்கள் ஒரு பேனில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் தீயை வச்சுட்டு லைட்டாக ஏலக்காயை சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப வறுக்க வேண்டாம். பின்ன ஏலக்காயோட பச்சை ஸ்மெல் மாறி வேறு மாதிரி வறுத்த ஸ்மெல் ஆகிடும். அதை நம்ம கேசரி பாயாசத்துலலாம் யூஸ் பண்ணும்போது அந்த ஏலக்காயோட ஸ்மெல் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. நான் லைட்டாக பேனை ஹீட் பண்ணிவிட்டு அப்புறமா ஆஃப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏலக்காயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அது நல்லா உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் கிறிஸ்பியாக. அந்த சமயத்தில் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாசனையானது. எல்லா டெசர்ட்டுக்குமே நம்ம ஒரு சக்கரை பொங்கல் வைக்கும்போது, கேசரி செய்யும்போது, வீட்டில் எந்த ஒரு இனிப்பான பலகாரங்கள் செய்யும் போதும் ஏலக்காய் சேர்த்துக்கிறது அந்த அளவுக்கு வாசனையாகவும் இருக்கும். அதுதான் முக்கிய காரணம். ஏலக்காயில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக கடையில் காசு கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி நீங்களும் ஏலக்காய் தூளை வீட்டிலையே செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி. ஏலக்காயோட சூடெல்லாம் கம்மியானதும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் குட்டியான மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. பெருசுனா அந்தளவுக்கு பவுடர் ஆகாது. நீங்கள் எடுத்துருக்க குவான்டிட்டிக்கு தக்கன நீங்கள் வந்து ஜார் எடுத்துக்கோங்க. நான் வந்து 5 டேபிள் ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன் ஏலக்காய். எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக இருக்குது. கடையில் வாங்குற மாதிரியே நம்மளுக்கு ஏலக்காய் தூள் வீட்லேயும் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் அதே ப்ராசஸ் தான். நல்லா துணியில் காய வச்சுட்டு அப்புறமா பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த நெடி நெடியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. மூணாவது என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா தான். எல்லா வீட்லேயுமே அடிக்கடி செய்யக்கூடியது, டக்குன்னு நிறைய வீட்டில் வேலை இருந்துச்சுன்னா டக்குன்னு செய்யக்கூடிய ஒன்று பிரியாணி. ஏதோ ஒரு பிரியாணி, நான்வெஜ்ஜோ வெஜ்ஜோ இல்லை மஷ்ரூம் பன்னீர் எல்லாத்துக்குமே முக்கியமாக தேவைப்படுறது இந்த பிரியாணி மசாலா தான். அதனால் இது எப்போவுமே கடையில் போய் வாங்காமல் வீட்டிலையே 3 பொருள் வச்சு ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். அதுவும் இந்த கிராம்பில் முக்கியமான ஒன்று பார்த்திங்கன்னா இந்த மொட்டு பகுதி, அந்த மொட்டும் அந்த காம்பும் சேர்த்து தான் நம்ம இதுக்கு சேர்த்துக்கணும். அது இல்லாமல் சேர்த்துட்டோன்னா நல்லா இருக்காது. அந்த காம்பில் தான், அதாவது அந்த கிராம்போட மொட்டு பகுதியில் தான் நிறைய வாசனை இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க கவனமாக. இப்போது நான் 2 டேபிள் ஸ்பூன் கிராம்பு, 1 டேபிள் ஸ்பூன் பட்டை, 1 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவேன். இன்னும் நிறைய ஜாதிக்காய் அது இதுன்னு சேர்க்கணுன்னா சேர்க்கலாம். ஆனால் நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் செய்வேன். இதுவே எனக்கு நல்ல பிரியாணிக்கு மணம் கொடுக்கும். அதுவும் ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதுதானங்க மெயினு. அவ்வளோ நல்ல வாசனையாக இருக்கும். இதை கடையில் நம்ம காசு கொடுத்து வாங்கி சேர்க்கும்போது எப்படி ஒரு கலர் கொடுக்குமோ, வாசனை கொடுக்குமோ, அதே மாதிரி வீட்டில் செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி அதை பிரியாணி செய்யும்போதும் நல்ல ஒரு கலர், நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இப்போ நல்ல சூடு கம்மியானதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வரலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கடையில் வாங்குற மாதிரியே நல்ல ஒரு ஃபைன் பவுடராக இருக்குது. அந்த ஏலக்காயோட திப்பி தான், தோல் தான் லைட்டாக திப்பி திப்பியாக தெரியுது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்ல பவுடராக கிடச்சிருக்கு. அதே ப்ராசஸ் தான் எல்லா பவுடர்ஸுமே நீங்கள் வீட்டில் செய்யும்போது காய வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த துணி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கடையில் தான் வாங்கினேன். ஆனால் உங்களுக்கு அமேசான், மீஷோ நிறைய ஆன்லைன் ஸ்டோரில் கூட கிடைக்கிது. நீங்கள் வேணால் வாங்கிக்கோங்க. இல்லைனா மோஸ்ட்லி நம்ம வீட்டிலலாம் அப்பா தாத்தாவோட பழைய வேஷ்டியை தான் நம்ம கிழிச்சி யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி செஞ்சுருக்க பவுடரோட குவான்டிட்டி பார்த்திங்கன்னா எனக்கு எப்படியும் ஒரு 10-15 நாளைக்கு நல்லாவே கிடைக்கும். அதுவும் மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து அடிக்கடி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு பயன்படுத்த ரொம்பவே பிடிக்கும். அதனால தான் கம்மியாக செஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு வேலை அதிகம், ரொம்ப வேலைக்கு போவீங்க, டக்கு டக்குன்னு அடிக்கடிலாம் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க 1 மந்த் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிங்கன்னா அதிகமான குவான்டிட்டியில் செஞ்சு எடுத்துக்கோங்க. இதே ப்ராசஸ், இதே டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா ரொம்ப நாளைக்கு உங்களோட பவுடர்ஸ் வந்து கண்டிப்பாக கெட்டு போகாமல் எந்த ஒரு பூச்சி வண்டும் வைக்காமல் நல்லாவே இருக்கும். அதனால் நான் சொன்ன இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye, take care, happy cooking.